அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்வில் பண கஷ்டத்தை நீக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னால் நாம் ஓத வேண்டிய மிகவும் அற்புதமான ஒரு சலவாத்தை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சலவாத் ஆதாரபூர்வமான இன்னும் பலனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத். இன்னும் நம்மினுடைய வாழ்க்கையில் நம்மினுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளில் பலரும் இன்றைக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் பண கஷ்டம். நிறைய நபர்கள் கடன் வாங்கி அந்த கடனை திரும்பி அடைக்க முடியாமல் பண கஷ்டத்தினால் இருப்பாங்க. இன்னும் சிலர்கள் உடல் நோய்வாய்ப்பட்டு உடலில் ஏதாவது நோய் ஏற்பட்டு அந்த நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கு பணம் இல்லாமல் இருப்பாங்க. இன்னும் சிலர்கள் ஏதாவது ஒரு பொருளை ஆசைப்பட்டிருப்பாங்க, அதை அவங்க நினைத்த நேரத்தில் நினைத்தபடி வாங்க முடியாத அதற்கு ஒரு பணம் என்ற ஒரு தேவை ஒன்று இருக்கும். இப்படி நிறைய இடங்களில் நிறைய நேரங்களில் நம்மினுடைய வாழ்க்கையில் செல்வம் இல்லாமல் பணம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அப்படின்னா இந்த ஒரு திக்கரை மட்டும், இந்த ஒரு சலவாத்தை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக மிக விரைவில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா பண பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை ஒரு செல்வந்தனாக மாற்றிவிடுவான். இன்னும் உங்களினுடைய இல்லங்களில் உங்களினுடைய கைகளில் அல்லாஹ் செல்வங்களை பொழியச் செய்வான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு செலவாத்தை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஒரே ஒரு தடவை செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்களே சொல்லுவீர்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களினுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே நீங்களே இந்த ஒரு செலவாத்தை ஓதுப்பா, உனக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு நீங்களே எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத். அப்படிப்பட்ட செலவாத்தை எப்படி ஓதணும்னா, ஒரு தொழுகைக்கு பின்னாடியோ அல்லது அசர் தொழுகைக்கு பின்னாடியோ அல்லது மகரீப் அல்லது இஷா இது போன்ற ஜுமாவுடைய தினத்தில் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பின்னாடி 7 முறை அல்ஹம்து சூறாவை ஓதிக்கொள்ளுங்க. 7 முறை குல்ஹு அல்லாஹ் சூரா இஹ்லாஸ், சூரா இஹ்லாஸை 7 முறை ஓதி விட்டு நாம் சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை 70 முறை ஓதுங்க. 70 முறை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்குறீங்கன்னா, யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான பண கஷ்டமும் ஏற்படக்கூடாது. அப்படி பண கஷ்டம் ஏற்பட்டால் என்னுடைய பண கஷ்டத்தை நீக்கி என்னை செல்வந்தனாக மாற்று. இன்னும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீமான ஆண் பெண் யாரெல்லாம் பண கஷ்டத்தினால் வறுமையினால் வாடிக்கிட்டு இருக்காங்களோ அவர்களினுடைய கஷ்டத்தையும் நீக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் துவா கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களினுடைய பண கஷ்டத்தையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். அத்தோடு நீங்கள் பிறருக்காக வேண்டி கேட்கின்ற அந்த துவாவினால் இன்னும் உங்களினுடைய பண கஷ்டத்தை நீக்கி உங்களை மிகப்பெரிய செல்வந்தனாக மாற்றி விடுவான். அப்படிப்பட்ட எந்த ஒரு சலவாத் 70 முறை ஓத வேண்டும் என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பிஃபலுலிக அம்மன் சிவாக் வ பிஹலாலிக அன் ஹராமிக. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பிஃபலுலிக அம்மன் சிவாக் வ பிஹலாலிக அன் ஹராமிக் என்ற இந்த ஒரு சலவாத்தை நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களினுடைய பண கஷ்டத்தையும் அல்லாஹ் நீக்கி உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்களினுடைய பண கஷ்டத்தையும் நீக்கி அருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க.